நம் கையில் ஒரு நூறு ரூபாய் நோட்டு இருக்கிறது என்பதால் அதன் அதிகாரம் நம்மிடையே உள்ளது என நம்மால் நம்பப்படுகிறது. ஆனால் உண்மை அதுவா? அந்த வெறும் காகிதத்துக்குள்ளே ஒரு தேசம் எவ்வாறு நிதி ஆதிக்கத்திலிருந்து மீண்டது என்பதற்கான ஒரு மறைந்த கதை புதைந்திருக்கும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரூபன். இது உங்கள் Money Making Machine. எப்பவுமே நீங்கள் கேட்காத உண்மைகளை கேட்க எங்களுடன் இணைந்திருங்கள். நாங்கள் வேறு உலகத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறோம். இந்திய ரிசர்வ் வங்கி உருவான பின்னணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரித்தானிய அரசால் இந்திய ரிசர்வ் வங்கி R B I நிறுவப்பட்டது. ஆனால் இது இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட வங்கி அல்ல. இது தனியார் பங்குதாரர்களால் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம். இந்திய ரூபாயின் மேலாண்மை இந்தியரிடமில்லாமல் வித்தியாசமான வெளிநாட்டு பங்குதாரர்களிடம் இருந்தது. இந்த வங்கி ஒரு அரசியல் கருவியாக இந்தியர்களின் நிதி வழியை கட்டுப்படுத்தும் முயற்சியாகவே உருவானது. சிங்கப்பூரில் இந்தியாவின் பண வங்கி? இது வியப்பூட்டும் உண்மை. R B I நிறுவப்பட்டதும் அதன் முதல் அலுவலகம் இந்தியாவில் அல்ல, சிங்கப்பூரில் இருந்தது. ஏன்? ஏனெனில் ஆர்பிஐயின் தொடக்கம் நோக்கம் இந்திய மக்களுக்காக அல்ல, பிரிட்டிஷ் பேரரசின் நலனுக்காக. இந்தியர்களிடமிருந்து வரி வசூலித்து அது பிரிட்டிஷ் அரசு பூர்வீக செலவுகளுக்கும் உலகப் போருக்குமான நிதிக்கும் பயன்படுத்தியது. சுதந்திரம் பெற்றோம். பண அதிகாரமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய அரசியல் சுதந்திரம் பெற்றது. ஆனால் இந்திய ரூபாயின் அதிகாரம் இன்னும் பிரிட்டிஷ்காரர்களிடமே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை R B I தனியார் கட்டுப்பாட்டிலேயே இயங்கியது. அதன் பின் தான் அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசாங்கம் R B I தேசியமயமாக்கியது. ஆனால் இதன் வரலாற்று சுவடுகள் அவை நம்மை நிதி அடிமைத்தனத்தின் ஒரு இருண்ட பகுதிக்கு சொல்லும். இன்றைய ஆர்பிஐயின் அதிகாரம். இன்று R B I ஒரு சுயாதீன நிறுவனமாக செயல்படுகிறது. ஆனால் அது முழுமையான அரசாங்க கட்டுப்பாட்டில் இல்லை, தன்னிச்சையான நிலை பெற்றுள்ளது. பல சமயங்களில் அரசின் திட்டங்களை எதிர்த்து மத்திய வங்கி தன் சுயாதீன உரிமைகளை பயன்படுத்தும். இதனால் நம் நாட்டின் நிதி கொள்கைகள் மக்கள் சார்ந்தவை அல்ல, மத்திய வங்கி சார்ந்தவை என்பதே உண்மை. நூறு ரூபாய் நோட்டில் நீங்கள் காணும் ஒரு வரி. நோட்டில் குறிப்பிட்ட தொகையை வழங்குகிறேன். அதில் கையெழுத்து யாருடையது? முக்கிய அமைச்சருடையதா அல்லது பிரதமர் அவருடையதா? இது இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநரின் கையொப்பம். அதாவது இந்திய பணத்தின் அதிகாரம் நம் அரசாங்கத்திடம் இல்லை. நம் கையில் நூறு ரூபாய் வைத்திருக்கலாம், ஆனால் அதன் மீது மெய்யான கட்டுப்பாடு நமக்கானது அல்ல. இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு பண வங்கி மட்டுமல்ல, பழைய குடியரசின் உள்நோக்கங்களின் தொடரும் ஒரு சத்தமில்லா ஆயுதம். இந்நாட்களில் யாரும் கேட்கவில்லை, இந்திய நாணயத்தின் மீது அதிகாரம் யாருக்கு? இதற்கு பதில் தேட வாருங்கள். நன்றி.